This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது 2018லேருந்து ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp number கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் தொட்டியை வச்சு ஒரு அழகான கார்ட்டூன் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அருமையான ஒரு கார்ட்டூன் welcome பண்ணும் உங்களை, சரிங்களா? எல்லாமே வீடியோலேயே சொல்லியிருக்கேன், எப்படி வரையணும், எப்படி ஸ்கெட்ச் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன். பொறுமையாக ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், சரிங்களா? பார்த்துட்டு நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.
நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அருமையான ஒரு கார்ட்டூன் கிடச்சிருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye friends. Next வீடியோவில் பார்ப்போம்.